அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து பல இலக்கிய பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாடப்பகுதி பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஆறு முதல் எல்லா வகுப்புக்குரிய தமிழ் பாடப்பகுதிகள் உங்களுக்கு தொடர்ந்து TAMIL K S R சேனலில் பதிவில் இருக்குது. இதில் இப்போ பார்க்கக்கூடியது திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ். அதில் சிறுபறை பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஆறு செயற்பகுதி பார்த்துட்ருக்கோம். இன்று ஏழாவது செயல். அறம் தரு புறந்தரா தராதியர் உலகின் அறமகளிர் ஆடு மணி ஊசல் சிற்றில் அம்மனை கழங்கு பல செறியும் தடம் சாரல் அருவிபாய் பரங்கிரி முன் புறந்தரு புனிற்று வெள்வளை கடல் திரைதொறும் பொருத சீர் அலைவாயும் மென்போது கமழ் திருவாவின்குடியும் அரிய மறை புகழும் ஏரகமும் இனிமை குறுந்தடி கொடுச்சியர் பெரும் குரவை முறை குழவு குன்றுதோர் ஆடலும் தன் கொண்மு முழங்குவது கண்டி நம் என கரட குஞ்சரம் பிளிரும் அரவம் சிறந்த பழமுதிர் சோலை மலையும் புரந்த நீ சிறுபறை முழைக்கு அருளே. செருவில் எதிர் பொருத பர நிருதர் குல கலனே சிறுபறை முழைக்கு அருளே என்று முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் பகுதி இதில் ஒவ்வொன்றாக இந்த செயல் பகுதியில் சொல்லியிருக்கு. அது தெளிவுரைன்னு பார்ப்போம். தெளிவுரை: அறத்தை செய்கின்ற இந்திராதியர் வாழ்கின்ற தேவர் உலகில் வாழும் தேவ கன்னியர்கள் ஆடுகின்ற அழகிய ஊசல், ஆடுகின்ற அம்மனை, அம்மனைங்கிறது அம்மானை என்று சொல்லக்கூடிய பிள்ளை பருவத்தில் பெண்பார் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்கள் இதோடு இணைந்து சொல்லப்படுகிறது. கழங்குகள் கட்டுகின்ற சிறு வீடுகள் ஆகியன செறிந்திருக்கும் அருவிகள் பாய்கின்ற மலைச்சாரலில் திகழும் திருப்பரங்குன்றம், முள்ளோடு கூடிய அண்மையில் முத்துக்களை ஈன்ற வெண்மையான சங்குகள் நிறைந்திருக்கும் கடல் அலைகள் மோதும் திருச்சீராலைவாய், அரும்புகள் மணம் கமழ்கின்ற திருவாவின்குடி, அரிய வேதங்களின் பேரொளி எழும் திருவேரகம், இனிமையான முறையில் குறியை சொல்லுகின்ற குறத்தியர் குரவை கூத்தாடும் குன்றுதோராடல், குளிர்ந்த மேகங்கள் முழங்குவது கண்டு தங்கள் இனமென எண்ணி பிறழுகின்ற பிளிறுகின்ற யானைகளின் பேரொளி எழும் பழமுதிர்ச்சோலை, ஆகிய இந்த அறுபடை வீ அறுபடை வீடுகளில் எழுந்தருளியிருக்கும் சிங்கார வேலனே, போர்க்களத்தில் எதிர்த்து போரிட்டு அந்நிய அசுரர்களை அழித்த பழனி வேலனே, சிறுபறை முழக்கி அருள்வாயாக என்று முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் பற்றி சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. முருகன் கோயில் பல இருந்தாலும் இந்த சிறப்பாக இந்த அறுபடை வீட்டு பகுதி தான் சொல்லப்படுகின்றது. இந்த பதிவில் மேலே கொடுத்துருக்கிறதும் முருகனுடைய படம், திருச்செந்தூர் கோயில். என்றும் சிறப்புரை என்றும் இளமை குன்றாமல் விளங்கும் குமரவேலன் பல ஊர்களிலும் குன்றுகளிலும் எழுந்தருளியிருக்கின்றான் என்றாலும் சிறந்த ஆறு இடங்களை தேர்ந்தெடுத்து அறுபடை வீடுகள் என நம் முன்னோர்கள் வழங்கி வருகின்றனர். அதில் திருமுருகாற்றுப்படை, திருக்குறள் முதலிய பக்தி நூல்களில் இம்மரபு விளங்கி நிற்பதை இன்றும் காணலாம். அதனை பின்பற்றிய இப்பாடலிலும் அறுபடை வீடுகளை எடுத்து காட்டியிருப்பது பெரிதும் இன்புறத்தக்கதாகும் இன்புறத்தக்க ஒன்றாகும். அறுபடை வீடுகள் எதுனா திருப்பரங்குன்றம், திருவாவின்குடி, பழனி, திருவேரகம், சுவாமிமலை, தி சிவபெருமானுக்கு முருகன் பிரணவ மந்திர உபதேசம் செய்த இடம் என்பர். நாலு பழமுதிர் சோலை, திருமாலிரும் சோலை மலையாகிய அழகர் மலை, திருச்சீரலைவாய், திருச்செந்தூர், குன்றுதோர் ஆடல் முருகன் தங்கியிருக்கும் எல்லா மலைகளில் குறிக்கும் பொதுப்பெயர். ஆகவே இந்த பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.